விசைத்தறியாளர்களையும் காஞ்சி பட்டு நெய்வேர்களையும் காப்பாற்ற தவறியது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனால் இங்குள்ள எம்எல்ஏக்கள்லாம் யாருன்னா திமுகவை சேர்ந்து வந்திருக்கிறாங்க. நம்ம வாலாஜா கணேசன் வர முடியல, நம்ம சோமசுந்தரன் அவர்கள் வர முடியல. என்ன காரணம்னா பொய்யை சொல்லியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆக நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு என்பது மாவட்டத்திற்கு மாவட்டம் வேறுபடுது. வேலூர் மாவட்டத்தில் நெசவாளருக்கு ஒரு கூலி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு நெசவாளர்களுக்கு கூலி, அப்புறம் சங்கரங்கோயிலில் ஒரு நெசவாளர்களுக்கு ஒரு கூலி. இதை கூட சரி செய்ய முடியவில்லை. சோமனூரில் எல்லா நெசவாளர்களும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா உண்ணாவிரதம் இருந்தாங்க. உண்ணாவிரதம் இருந்தவுடனே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எல்லாரும் போய் உட்கார்ந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அங்கிருந்தே அமைச்சர்கிட்ட பேசணும். ஆனால் மறுநாளே அமைச்சர்கள்லாம் வந்து பேசி அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தாங்க. எங்களை பொறுத்தவரையும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வருமையானால் இந்த நெசவாளர்களுக்கு நிரந்தரமான தீர்வு நிச்சயமாக நாங்கள் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.